Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote Online App Shopping, buymote E-commerce Private Limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மக்கள் பயன்படுத்தும் மின்விசிறி ஏசி. ஏசி போடும்போது மின்விசிறி போடலாமா? மின்விசிறி போடும்போது ஏசி போடலாமா? ஏசி போடும்போது சீலிங் ஃபேன்களை பயன்படுத்தக்கூடாது என்று சிலர் சொல்வார்கள். ஏனெனில் சீலிங் ஃபேன் அனல் காற்றை கீழே தள்ளும். ஆனால் சீலிங் ஃபேனை ஏசியுடன் பயன்படுத்தும் போது ஃபேன் அறையில் உள்ள காற்றை தள்ளுகிறது. இது அறையில் உள்ளவர்களை குளிர்ச்சியாகவும் வசதியாகவும் ஆக்குகிறது. ஒரு சீலிங் ஃபேன் அறையின் ஒவ்வொரு மூலையிலும் குளிர்ந்த காற்றை பரப்புகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஏசி அதிகம் வேலை செய்ய வேண்டியது இல்லை. ஆனால் அறையிலிருந்து குளிர்ந்த காற்று வெளியேறாமல் இருக்க அனைத்து ஜன்னல்களையும் கதவுகளையும் கவனமாக மூடியே இருக்க வேண்டும். உண்மையில் ஏசியுடன் சேர்ந்து ஃபேனையும் பயன்படுத்தினால் மின்சாரத்தை சேமிக்க முடியும். இதற்கு ஏசியில் வெப்பநிலை 24 முதல் 26 வரை அமைக்கப்பட வேண்டும் மற்றும் மின்விசிறியை குறைந்தபட்சம் வேகத்தில் வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் அறை விரைவில் குளிர்ச்சியடையும். ஏசியும் 24, 26 தான் இருக்கணும். ஃபேனும் 1லேருந்து 2க்குள்ளே தான் இருக்கணும். இப்படி பயன்படுத்தும்போது நமக்கு விரைவில் குளிர்ச்சி அடைஞ்சிரும் ரூமு. ஏன்னா ஏசி வந்து குளிர்ச்சி ஆக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்படி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் மின்விசிறி அறை முழுவதும் காற்றை பரப்புகிறது. இது அறையை விரைவாக குளிர்விக்கவும் தற்போதைய செலவை குறையும். உதாரணமாக 6 மணி நேரம் ஏசி பயன்படுத்தினால் 12 யூனிட் செலவாகும். ஆனால் ஏசியுடன் மின்விசிறியும் போடும்போது 6 யூனிட் மட்டுமே செலவாகும். இதன் மூலம் ஏசி பயன்படுவதற்கான மின்சார செலவு மிச்சமாகும். ஏசியும் ஓடணும், ஃபேனும் ஓடணும். ஆனால் குறைந்த வெப்பநிலையில் குறைந்த ஸ்பீடில் ஓடணும். அப்போது நமக்கு ஏசி இப்படி பயன்படுத்தினா மின்சார செலவு மிச்சமாகும். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டு ஏசியை மின்சாரத்தையும் ஒரே நேரத்தில் குறைந்த வெப்பநிலையில் பயன்படுத்தி ஒரு மாதம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கரண்ட்டு பில் கம்மியாகுதா அதிகமாகுதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நீங்களும் பயன்படுத்தவும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மக்கள் ஆரோக்கியமாக இருக்கவும், அனைவரும் சந்தோஷமாக இருக்கவும்.